மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண aanmeegam Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் அனைவருக்கும் 2025 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ வாங்க, பிறக்கப் போகின்ற 2025ஆம் ஆண்டு உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். இந்த 2025ஆம் ஆண்டு பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அப்படிப்பட்ட நன்னாளில் 2025ஆம் ஆண்டு பிறக்கிறது. அதே போல ஜனவரி மாதம் 4ஆம் தேதி புதன் பகவான் தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆவதன் மூலம் தொடங்கி டிசம்பர் மாதம் 29ஆம் தேதி மீண்டும் தனுசு ராசியில் புதன் பகவான் நுழைவதோடு இந்த வருடம் முடிகிறது. இந்த ஆண்டில் முக்கிய கிரகங்களான குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகள் அடுத்தடுத்து நடக்க உள்ளன. அதிலும் குறிப்பாக சனி பகவான் ராகு பகவானின் இணைவு 50 நாட்கள் வரை நீடிக்க உள்ளதால் உங்கள் ராசிக்கு உங்களது குடும்பம் எப்படி இருக்கும், திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா, தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா, உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவானும், ரணருண ரோகஸ்தானத்தில் ராகு பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவானும், தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், அயன சயன போகஸ்தானத்தில் கேது பகவானும் சஞ்சரித்து வருகின்றனர். மற்றும் இந்த வருடத்தில் கிரக பயிற்சிகள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, சனி பகவான் மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்பராசியிலிருந்து மீன ராசியில் பெயர்ச்சிக்கப் போகிறார். மற்றும் குரு பகவான் மே மாதம் 14ஆம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். மற்றும் ராகு பகவான் மே மாதம் 18ஆம் தேதி மீன ராசியிலிருந்து பின்னோக்கி சென்று கும்பராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். மற்றும் மே மாதம் 18ஆம் தேதி கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து பின்னோக்கி சென்று சிம்ம ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். இந்த கிரக பயிற்சிகள் மற்றும் உங்கள் ராசிக்கான கிரக நிலைகளை வைத்து பார்க்கும் பொழுது பிறக்கப் போகின்ற வருடத்தின் தொடக்கத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு வெளி வட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் அனைத்தும் மிக எளிதாக வெற்றி அடையும். எதிர்பார்த்த பண வரவு கிடைப்பதுடன் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படக்கூடும். பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரித்து வருவதால் குடும்பத்துக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழ்வீர்கள். அதே போல கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். அயன சயன போகஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும். சுப நிகழ்ச்சிகளை திட்டமிட்டபடியே நடத்தி முடிப்பீர்கள். அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரித்து வருவதால் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் வீட்டு விசேஷங்களில் கலந்து கொள்வீர்கள். சிலருக்கு வெளி மாநிலங்களில் உள்ள புகழ்பெற்ற புண்ணிய தலங்களுக்கு செல்லும் வாய்ப்புகள் உண்டாகும். இதுவரை இருந்து வந்த உடல் உபாதைகள் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படும்.
ரணருண ரோகஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரித்து வருவதால் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான திருப்பு முனையாக இந்த வருடம் உங்களுக்கு அமையப் போகிறது. தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலை காணப்படும். பணிகளிலும் உற்சாகமாக ஈடுபடுவீர்கள். உயர் அதிகாரிகள் உங்கள் ஆலோசனைக்கு உரிய அங்கீகாரம் கொடுப்பார்கள். செவ்வாய் பகவானின் அருளால் எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய கோரிக்கைகளும் இந்த காலகட்டத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். சனி பகவான் மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்பராசியிலிருந்து மீன ராசியில் சஞ்சரிக்க இருக்கிறார். அதாவது ரணருண ரோகஸ்தானத்தில் சனி பகவான் மற்றும் ராகு பகவானின் சேர்க்கையால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விடவும் மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு பிறகு விற்பனையும் லாபமும் கூடுதலாக கிடைக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் வெற்றி பெறுவதாக இருக்கும். சக வியாபாரிகளால் மறைமுக போட்டிகள் ஏற்படக்கூடும். எனவே கவனமாக இருங்கள். அதே போல வரவு செலவுகளிலும் இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். குரு பகவான் மே மாதம் 14ஆம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் வெளி வட்டாரத்தில் மதிப்பு மரியாதை நல்லபடியாக இருக்கும். அதே போல மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு பண வரவு திருப்தி தருவதாக இருக்கும். காரியங்கள் அனுகூலமாக முடியும். குடும்பத்தில் வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கும். வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் குடிகொள்ளும். இந்த காலகட்டத்தில் பெண்களால் நன்மை உண்டாகும். அதே போல புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கை உண்டாகும். குரு பகவானின் அருளால் கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சகோதரர்கள் வகையில் உதவி கிடைக்கும். குரு பகவானால் உறவினர்கள் நன்மையாக ஏற்படும். குடும்ப தேவைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். இந்த காலகட்டத்தில் குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். அரசாங்க காரியங்களும் அனுகூலமாக முடியும். பூர்வீக சொத்து பிரச்சனையில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். சிலருக்கு தடைப்பட்ட திருமணம் கூடி வரும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். ரணருண ரோகஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரித்து வருவதால் குடும்பத்துடன் கோவில்களுக்கு சென்று பிரார்த்தனைகளை இந்த காலகட்டத்தில் நிறைவேற்றுவீர்கள். அதே போல அலுவலகத்திலும் உற்சாகமாக செயல்படுவீர்கள். உங்கள் ஆலோசனைகள் நிர்வாகத்தினரால் ஏற்றுக்கொள்ளப்படும். இந்த நாள் வரை அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் சஞ்சரிக்க இருப்பதால் சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். சக ஊழியர்களிடையே உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். ராகு பகவான் மே மாதம் 18ஆம் தேதி மீன ராசியிலிருந்து பின்னோக்கி சென்று கும்பராசியில் சஞ்சரிக்க போகிறார். இதன் காரணமாக தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் அதிகமாக கிடைக்கும். ராகு பகவானின் அருளால் சக போட்டியாளர்களின் மறைமுக எதிர்ப்புகளை இந்த காலகட்டத்தில் முறியடிப்பீர்கள். பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகும் ராகு பகவானால் பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலை உண்டாகும். இருந்தாலும் வியாபாரத்தை இந்த காலகட்டத்தில் விரிவுபடுத்தவோ அல்லது புதிய முதலீடு செய்வதையோ கண்டிப்பாக தவிர்த்து கொள்ளுங்கள். மே மாதம் 18ஆம் தேதி கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து பின்னோக்கி சென்று சிம்ம ராசியில் சஞ்சரிக்க இருக்கிறார். இதன் காரணமாக எதையும் சாதிக்கும் திறமையும் சாமர்த்தியமும், நினைத்ததை நினைத்தபடியே முடிக்கும் திறனும் கேது பகவானால் உங்களுக்கு அதிகரிக்கப் போகிறது. பொருளாதார நிலையும் உயர்வடையும். உங்களுக்கு எதிராக சிலர் செயல்படும் சூழ்நிலை இருப்பதால் கவனமாக இருங்கள். மே மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு சொந்த பந்தங்களுடன் வேண்டாத விவாதங்கள் செய்ய வேண்டி இருக்கும். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகளும் வந்து விலகும். நண்பர்களுடன் பழகும் பொழுது சற்று நிதானமாக இருங்கள். பெண்கள் வழியில் சில நன்மைகளும் ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கங்கள் அதிகரிக்கும். ராகு பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இல்லாததால் அடுத்தவரிடம் உங்களது செயல் திட்டங்களை பற்றி கூறுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். அதே போல உறவினர்கள் மத்தியில் இருந்த பழைய பகைகள் மாறும். மே மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு கேது பகவான் உங்கள் ராசிக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் வெளிநாட்டு பயணங்கள் மிகுந்த ஆதாயத்தை கொடுக்கும். உத்தியோகத்தில் அமைதி நிலவும். தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பான பயணங்கள் ஏற்படும். சித்திரை 3, 4ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற 2025 புத்தாண்டு வருடத்தை தொடக்கத்தில் நீங்கள் நினைத்த வேலைகளை நினைத்தபடி செய்து முடிக்க முடியும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். வருமானம் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்பராசியிலிருந்து சனி பகவான் மீனராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் லாபம் அதிகரிக்கும். தடைப்பட்டிருந்த முயற்சிகள் வெற்றியாகும். அரசு வழியில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். வேலை வாய்ப்பிற்காக காத்திருந்தவர்களுக்கு கனவு நனவாகும். தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு நினைத்ததை இந்த காலகட்டத்தில் நீங்கள் சாதிப்பீர்கள். குரு பகவான் மே மாதம் 14ஆம் தேதி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு சஞ்சரிக்க இருப்பதால் குடும்பம், வியாபாரம், தொழிலில் இருந்த நெருக்கடிகள் நீங்கும். உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகும். வருமானம் அதிகரிக்கும். ராகு பகவான் மே மாதம் 18ஆம் தேதி மீன ராசியிலிருந்து பின்னோக்கி சென்று கும்பராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் பிரச்சனைகள் விலகும். கணவன் மனைவிக்குள் இணக்கமான நிலை உண்டாகும். மே மாதம் 18ஆம் தேதி கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து பின்னோக்கி சென்று சிம்ம ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் எடுத்த வேலைகளை நடத்தி முடிக்கின்ற அளவிற்கு உங்களுடைய நிலையை கேது பகவான் மாற்றுவார். எதிர்பார்த்த பணவரவு, புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற 2025 புத்தாண்டு வருடத்தின் தொடக்கத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள், நெருக்கடிகள் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய ராசிக்கு யோக காரகனான ராகு பகவான் நினைத்ததை சாதித்திடும் நிலையை இப்பொழுது உங்களுக்கு உண்டாக்குவார். அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் தேடி வரும். இது நாள் வரை பிறரால் கண்டும் காணாமல் இருந்த உங்கள் நிலையை இப்பொழுது மாற்றம் வரும். உடல் நிலையிலும் மன நிலையிலும் ஏற்பட்ட பாதிப்புகள் விலகும். சனி பகவான் மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்பராசியிலிருந்து மீனராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் துணிச்சலுடன் செயல்பட தொடங்குவீர்கள். எங்கு போனாலும் தடை, நெருக்கடி என்றிருந்த நிலை இப்பொழுது உங்களுக்கு மாறும். உங்களுக்கு எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். அதனால் நினைத்த வேலைகளை தடையின்றி நடத்தி கொள்ள முடியும். குரு பகவான் மே மாதம் 14ஆம் தேதி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் இழுபறியாக இருந்த வழக்கிலும் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். ராகு பகவான் மே மாதம் 18ஆம் தேதி மீனராசியிலிருந்து பின்னோக்கி சென்று கும்பராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் எந்த அளவிற்கு உங்களுடைய முயற்சிகள் இருக்கிறதோ அந்த அளவிற்கு உங்களுக்கு வெற்றி உண்டாகும். புதிய தொழில் தொடங்குவதற்கு இப்பொழுது திட்டங்கள் தீட்டலாம். வேலைக்காக முயற்சி வந்தவர்களுக்கு அதற்குரிய வேலைகளில் தீவிரம் காட்டலாம். மே மாதம் 18ஆம் தேதி கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பின்னோக்கி செல்வதால் எந்த ஒன்று இந்த வருடத்தில் உங்களுக்கு தடையாக இருந்ததோ அது இப்பொழுது விலகும். செயல்களில் இருந்த சிரமங்கள் விலகும். குடும்பத்தில் அமைதியான சூழல் உண்டாகும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் இந்த வருடத்தில் உங்களுக்கு அமையும். வியாபாரிகள் எதிர்பார்த்த லாபத்தை அடைய முடியும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். விசாகம் 1, 2, 3ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற 2025 புத்தாண்டு வருடத்தின் தொடக்கத்தில் குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் வக்ரமடைந்த நிலையில் இருப்பதால் யோகமான பலன்களை வழங்கிட இருக்கிறார். வியாபாரம் தொழிலில் இருந்த தடைகள் விலகி வருமானம் அதிகரிக்கும். சனி பகவான் மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்பராசியிலிருந்து மீனராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் நீங்கள் நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி முடிக்க முடியும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். ராகு பகவான் மே மாதம் 18ஆம் தேதி மீனராசியிலிருந்து பின்னோக்கி சென்று கும்பராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் நீங்கள் எடுக்கும் வேலைகள் அனைத்திலும் வெற்றியாகும். ராகு பகவானால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். தடைப்பட்டிருந்த வேலைகள் முடிவிற்கு வரும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். மே மாதம் 18ஆம் தேதி கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து பின்னோக்கி சென்று சிம்ம ராசியில் சாதகமாக சஞ்சரிக்க இருப்பதால் ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். வங்கியில் கேட்டிருந்த பணம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக முயற்சித்து வந்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். குரு பகவான் மே மாதம் 14ஆம் தேதி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசியில் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்க இருப்பதால் நண்பர்கள், உறவினர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். உடன் பணிபுரிபவர்களுடன் ஆதரவு கிடைக்கும். சிறு வியாபாரிகள், தொழிலாளர்களின் நிலை இந்த வருடத்தில் மாறும். நன்றி, வணக்கம்.